வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 8/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறேன். இதில் 4 மாடு விற்பனை. இந்த 4 மாடு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம மொதல் வீடியோவில் போட்ட பழைய மாடுகள் தான். தெளிவான மாடுக்குதே, தப்பில்லை. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம் வச்சு. அருமையான மாடு, விலை கம்மிக்கு தாரேன். கொண்டு போங்க. அருமையான மாடு, தாராளமாக தாரேன். கொண்டு போய் உங்கள் வாடுக்கு வச்சு ஒரு 10 ஈத்து கறக்கிற மாடுதே. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. கொண்டு போய் தாராளமாக கறக்கல. ஃபஸ்ட்டு மாடு 4 பல்லு மாடு 24,000 போட்டிருந்தேன். கோணங்குறி எல்லாம் சூப்பராக இருக்குது. பால் 2 1.5 வச்சுக்கோங்க. 4 பல்லு 24 ரூபாய்க்கு தர்றேன். காம்பு பிடிக்கல கொஞ்சம் அப்படி நகரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வாடுக்குன்னு எனக்கு மாடு உங்களுக்கு எல்லாமே தெரியும். உண்டானது உண்டான படிக்கு சொல்லி போடுனே தவிர அப்படி இது தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா சொல்ல மாட்டேன். பால் அரை லிட்டர் கம்மிங்கிறது பிடிக்கும், நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. ரெண்டாவது மாடு இது சுழி ஒன்று மின்னுக்கு தெளி இருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா இது 29,000 போட்டு 28,000 போட்டு இப்போ 26 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு வாங்க. மாடு பெருவெட்டு 4 5 9 லிட்டர் கறக்கணும், 8 லிட்டருக்கே சொல்லித்தரேன். கொண்டு எதையும் கறங்க, தாராளமாக கொண்டு நீங்கள் கறக்கலாம். 8 லிட்டருக்கு சொல்லித்தரேன். இதையும் கொண்டு கறங்க. சுழி ஒரே சுழி மின்னு இப்போ உடனே தெளிக்குது. அந்த சுழினால இல்லைங்க. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடுக விற்காது. இப்போ கோயில் அது இதுன்னு போயிட்டு இப்போ வீடியோவே கொஞ்சம் கம்மியாக தான் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது மாடுக்கு வரும். இது கிடேரிக்கனோட மாடு நிறைய கேட்டுருந்துருப்பீங்க. இந்த மாடும் அட்வான்ஸ் போட்டவர் பிடிக்காதனால கெடேரிக்கன்று இது மாடோட கன்று காட்டுறப்பா. பதுவான மாடு, சின்ன மாடு, அவ்வளோதான். வேறு எந்த தப்பும் இல்லை. தண்ணி தீனி சூப்பராக இருக்குது. பால் இப்போ ஒரு 2 2 வச்சுக்கோங்க. மடி சட்டை பாருங்க, மாடு இழைச்சிருக்குது. நல்லா அழுத்தி அழுத்தி சொல்கிற கேட்டுக்குங்க. 24,000க்கு என்ன பொறுமானமோ அந்த மாடு இது. கெடேரி கண்ணோட தர்றேன். பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே வாட்சியாட்டு இருக்கு. கேளுடா கேளுடா அது எதுவும் இல்லை. நிறைய பேர் இந்த மாட்டை கேட்டே இருந்திருப்பீங்க. நான் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு மீண்டும் மீடியா போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு இது காரி மாடு. கண்ணு காலங்கண்ணு, கண்ணையும் காட்டுற பாருங்க. ரெண்டாம் நீத்தை உங்களுக்கு 4 3 7 லிட்டர் இப்போ தளவுக்கு சொல்கிறேன். மடியெல்லாம் கறந்த மடிதே, நல்ல கறவையெல்லாம் சூப்பராக வருங்க. நல்ல பால் தெளிவாக இருக்குது. ஒரு லாங்கில் இருக்கிற ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தார். 10 நாள் அவருக்காக வச்சுருந்தேன். அவர் 10வது நாள் வண்டியெல்லாம் ரெடி பண்ணி ஏற்றலாம்னு சொல்லையில் என்னட்டாருங்கன்னா மாடு நாங்கள் வாங்கி விட்டோம் அப்படின்ட்டார். அந்த காரி மாட்டோட கன்று காலங்கன்று, அந்த சின்ன மாட்டோட கன்று மூணாவது மாட்டோட கன்று செவலக்கன்று ஐப்புள் திங்குது பாரு. நல்லதுக்கெல்லாம் பூச்சி மாத்திரை அந்த மாட்டுக்கும் கொடுத்துட்டேன், கண்ணுக்குட்டிக்கும் கொடுத்துட்டேன். நீங்கள் அப்படியே பக்குவம் பண்ணி மேய்ச்சி பருத்தி விதை அந்த மாதிரி தின்னுச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ இந்த காரி மாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்ணோட இருக்கிற மாட்டை ஒரு 20 36 ரூபாய்க்கு கூட தரேன். இந்த மாட்டை 26 ரூபாய்க்கு தரேன். இது ரெண்டாவது மாடு. உங்களுக்கெல்லாம் முதவே தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறேன். ரெண்டாவது மாடு இது. நல்லா வெளியே கட்டி எடுக்கலாம்னு ஒரு வீடியோ எடுத்துருந்துருங்க. அதை அப்படியே அணைச்சேன். மடி செட்டெலாம் பாருங்க, கறவை நல்லா திங்கி. ரெண்டாவது மாடு உள்ள காமிச்ச மாடு ரெண்டாவது மாடு இது. மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது, நல்லா கறக்கு. 26,000 தரேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வேணுங்கிற நபர்கள் மட்டும் தொடர்பு கொண்டுங்க. கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக தாராளமாக கறக்கலாம். தெளிவான மாடுக்குது. ஒன்றும் இங்கே பக்குவம் இல்லாமல், நல்லா பக்குவம் இல்லாமல் இருக்கனால தான் கறவைகள்லாம் கம்மி. நல்லா மாடு நெட்டுருக்குதுங்க. நல்லா கறக்க கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். சைடில் தெரிகிற மாடுகளை எப்படி என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் விலை பேசிட்டே அது நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு இன்றைக்கி போட்டது சாலக்குளம் கட்டியிருந்தது இல்லைங்க. இப்போ வெளியே கட்டி ஒரு வீடியோ இருந்துச்சு நினச்சேன். இது நல்ல தாராளம் கறக்கு 24,000 ரூபாய்க்கு தரேன். 4 பல்லு கெடேரி அப்படியே சிங்க மாட்டேங்க. உடனே நீங்கள் பக்குவமாக பார்த்தீங்கன்னா 10 ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு. வேணுங்கிற தொடர்புங்க. மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து வீடியோ எடுத்து போட்டு தர்றேன். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.